தொடர்ந்து டிரான்ஸ்லேஷன். ஸோ நம்ம டிரான்ஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. எம்ஆர்என்ஏ ஃபார்ம் ஆகிடுச்சு. ஸோ இந்த எம்ஆர்என்ஏ அப்படியே டிரான்ஸ்லேஷன் நடைபெற்று புரதமாக கன்வெர்ட் ஆகிற ப்ராசஸ் தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, என்ன அப்படி சொல்கிறாங்கன்னா பாலிபெப்டைடு சங்கிலி உருவாக்கம். இந்த பாலிபெப்டைடு சங்கிலி தான் வந்து புரதம். இந்த சின்ன சின்ன பாலிபெப்டைடு சங்கிலிலாம் சேர்ந்து தான் புரதமாக உருவாக்கப்படுறது. ஸோ இதை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா அமினோ ஆசிடை வந்து இணைக்கிறது, அதை தான் பாலிமரைசேஷன் ஆஃப் அமினோ ஆசிட். நிறைய அமினோ ஆசிடை மணி போல கோர்த்து உருவாக்குறது தான் புரதம். சரி, அப்புறம் வந்து இந்த ரைபோசோம்ஸ் இருக்குல்ல, இவரோட முக்கியமான வேலை என்னன்னா முக்குறி நீக்கம், டீகோடிங் ப்ராசஸ். என்ன, இந்த கோடான்களுக்கு, இந்த குறிப்பிட்ட கோடான்களுக்கு குறிப்பிட்ட அமினோ ஆசிடை அழகாக ஐடென்டிஃபை பண்ணி கேட்ச் பண்ணி அடுத்து வரக்கூடிய அமினோ ஆசிடை இணைக்கிற இந்த வேலையை வந்து பண்ணுறாரு இல்லையா. ஸோ அதை தான் வந்து இவங்க டீகோடிங்னு சொல்கிறாங்க. கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கான அமினோ ஆசிடை அந்தந்த பகுதியில் வச்சு இணைக்கிறது. இங்கே பாருங்கள், இவர் தான் இந்த பெருசான பெரிய அமைப்பில் இருக்கக்கூடியவர் தான் ஆர்ஆர்என்ஏ ரைபோசோமல். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் சப்யூனிட் இங்கே ஒன்றும், லார்ஜ் சப்யூனிட் பெருசாக இருக்கிறது, பெரிய துணை அலகு, சிறிய துணை அலகு. ஸோ இது பெரிய துணை அலகு, சிறிய துணை அலகு. இது வந்து யூக்கரேட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய துணை அலகு 60S, சிறிய துணை அலகு 40S. இதுவே ப்ரோகரேட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய துணை அலகு 50S, சிறிய துணை அலகு 30S. இந்த இதுக்குள்ளே வரக்கூடிய அந்த ஆர்ஆர்என்ஏலாம் பார்த்தீங்கன்னா 23, 55 இதெல்லாமே கேள்விகளாக இடம்பெறும். அதுக்கப்புறம் இந்த 30ல் பார்த்தீங்கன்னா 16S தான் வகை ஆர்ஆர்என்ஏ இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இதில் பாருங்கள் 28S, அப்புறம் 5S RNA வந்து 60Sலேயும் 18S இதெல்லாம் வந்து நம்ம புத்தகத்திலே கொடுத்துருக்குறாங்க. அதை ஒரு வாட்டி எடுத்து நோட்ஸ் எடுத்து வச்சுங்க. ஆர்ஆர்என்ஏ என்ன பண்ணுது, இங்கே இருக்கக்கூடிய எம்ஆர்என்ஏவை ரீட் பண்ணுது. சரிங்களா? இதை தான் வந்து டீகோட் பண்ணி அதுக்கான அமினோ அமிலங்களை வந்து இணைக்கிற வேலையை தான் இவர் பண்ணுறாரு. அதனால் அது வந்து முக்குறி நீக்கம் இந்த ப்ராசஸை அப்படி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த புரத உற்பத்தி தொழிற்சாலை யாருன்னா ரைபோசோம் தான். இதில் வந்து அமைப்பு ஆர்என்ஏக்கள் நிறைய ஸ்ட்ரக்சுரல், இப்போது சிறிய துணை அலகு பெரிய துணை அலகு தான் அந்த அமைப்பே. அதுக்கப்புறம் 80 வகை புரதங்கள், அதாவது புரதங்கள் பார்த்திங்கன்னா 80 வகையான புரதங்கள் இருக்கும். அதை தாண்டி இந்த அமைப்பு ஆர்என்ஏவை தாண்டி 80 வகை புரதங்கள் காணப்படுது. 2 துணை அலகு இருக்குது, சின்னது பெருசுன்னு பார்த்தோம். எஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 60S 40S அப்படின்னு யூக்கரேட்டில் சொல்கிறோம் இல்லைங்களா. எல்லாத்துலேயும் எஸ் என்னன்னா ஸ்வெட்பர்க் யூனிட் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து ஒரு வீழ்படிவு திறனை வந்து குறிக்கும். அப்படின்னா இப்போ ஒரு பாக்டீரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ரைபோசோமியம் ஒரு யூக்கரேட்டில் இருக்கக்கூடிய ஒரு செல்லில் இருக்கக்கூடிய ரைபோசோமியம் நம்ம வந்து சென்ட்ரிஃபியூகேஷன் மிஷின் ஒன்று இருக்குது. அதில் போட்டு தனித்தனியாக பிரிக்கிறோம் வச்சுங்களேன். அதனுடைய எடை, வீழ்படிவாக்கம் எடையை வச்சு இவர்கிட்ட வந்து 80S வகை ரைபோசோம் இருக்குது யூகரேட்டில். அதுவே ப்ரோகரேட் பாக்டீரியாக்களில் பார்த்தீங்கன்னா 70S தான் இருக்குன்றது அந்த வீழ்படிவு திறனை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். ஸோ அதை வந்து ஸ்வெட்பர்க் யூனிட் அலகால் குறிப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் நிறைய இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரைபோசோமுடைய புது புது படங்கள் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக அமினோ ஆசிட் பார்த்தீங்கன்னா டிஆர்என்ஏ கொண்டு வரோம். இங்கே இருக்கக்கூடிய எம்ஆர்என்ஏவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு மூணாக படிக்குது பாருங்கள். இந்த ஆர்ஆர்என்ஏ தான் வந்து ரீட் பண்ணுது. அதுக்கேற்ற மாதிரி இந்த டிஆர்என்ஏ இங்கே என்ன வரப்போதோ அதுக்கேற்ற அமினோ ஆசிடை வரும். இந்த டிஆர்என்ஏல இந்த பகுதியில் தான் ஆன்டி கோடான் இருக்கும். இந்த இடத்துல வந்து அமினோ அமிலங்களை கொண்டு வரக்கூடிய முனைப்பகுதி இருக்கும். ஸோ இப்படி தான் எடுத்துகிட்டு வரோம். இங்கே வந்து நடக்கிற ப்ராசஸ் தான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ அடுத்தது அப்படியே ஸோ இன்னும் அதே மாதிரியான படங்கள் உங்களுடைய புரிதலுக்காக. ஸோ பெரிய துணை அலகு மேலே இருக்கிறது, கீழே இருக்கிறது சிறிய துணை. இது வந்து மேலே வந்து சின்னது, நம்ம புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா மேலே சிறிய அலகு வச்சுக்கிட்டு பெரிய துணை அலகு கீழே இருக்கிற மாதிரி வரும். ஸோ கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இப்போ சட்டகம் படித்தல், ரீடிங் ஃப்ரேம் என்ன அப்படின்னா, ஒரு ஆர்என்ஏவோ இல்லை ஒரு டிஎன்ஏவோ ஒரு ஸ்டார்ட் கோடான வந்து வைத்திருக்குது, தொடக்க குறியீடு கொண்ட ஒரு டிஎன்ஏவோ, அதாவது ஸ்டார்ட் கோடான வச்சுட்டு இருந்தால் அந்த இடத்துல வந்து வெளிப்படை சட்டகம் படித்தல் ஸ்டார்ட் ஆகும். அந்த எம்ஆர்என்ஏவை இவங்க என்ன பண்ணலான்னா ஒரு மொழிபெயர்த்தல் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி ஸ்டார்ட் கோடான் இருக்கிற அந்த ஆர்ஆர்என்ஏவை ஓப்பன் ரீடிங் ஃப்ரேம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதுதான் இங்கே வந்து தொடக்க குறியீடு இருக்குது இல்லைங்களா. ஸோ இவர் வந்து ரெடி டு டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்ப்புக்கு தயாராகிடுவார். அதை தான் வந்து சட்டகம் படித்தல்னு சொல்கிறாங்க. மூணு மூணாக படிச்சுட்டு போவாங்க இல்லையா, மூணு மூணு நியூக்ளியோடைடு ஒரு ஒரு கோடான்னு படிச்சுட்டு போவாங்க. அதுதான் வந்து ஓப்பன் ரீடிங் ஃப்ரேம். அதே மாதிரி நிறைவு குறியீடும் 3 நியூக்ளியோடைடுகளால் உருவாக்கப்பட்டிருக்கும். நடுவில் இருக்கிறது புரத குறியீடு, ஒரு தொடக்க குறியீட்டுக்கும் நிறைவு குறியீட்டுக்கும் இடையில. ஸோ தூது ஆர்என்ஏனுடைய 5 டேஷுக்கும் அதே மாதிரி 3 டேஷ் இந்த எண்டுக்கு முன்னாடி இப்போ நம்ம இங்கே கொடுத்துருக்கோம்ல தொடக்க குறியீடு, இதுக்கும் கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நிறைவு குறியீடுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு அன்டிரான்ஸ்லேட்டட் ரீஜன், அதை வந்து மொழிபெயர்ப்பு செய்யப்படாத வரிசைகள் இருக்குது. அதை வந்து UTR region, sorry UTR untranslated region அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் வந்து நம்மளுக்கு கேள்விகளாக அமையும். யூக்கரேட்டுகளில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதுக்கான அமினோ ஆசிட் மெத்தியோனைன், இதை வந்து ஷார்ட்டாக MET மெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே ப்ரோகரேட்டில் பார்த்தீங்கன்னா N formyl methionine F மெட் அப்படின்றவாங்க.
அப்புறம் இந்த ப்ரோகரியேட்டுகளில் அடிஷ்னலாக இந்த 5' அதாவது ஸ்டார்ட் கோடான் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல சிறப்பான ஒரு வரிசை ஸ்பெஷல் சீக்வன்ஸ் இருக்கும், ஷைன் டால்கனோ சீக்வன்ஸ். இதே மாதிரி தான் படியெடுத்தல்லையும் ஊக்குவிப்பானில் பார்த்தீங்கன்னா பிரிப்னோ பாக்ஸ்னு ஒன்று இருக்கும். நம்மளுக்கு யூகரேட்டில் பார்த்தீங்கன்னா டாடா பாக்ஸ் இருக்கும். இதெல்லாம் வந்து கேள்விகள் உங்களுக்கு, எது எதில் ப்ரோகரேட்டில் என்ன இருக்கும், யூகரேட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து எஸ்டின்னு சொல்லுவாங்க, ஷைன் டால்கனோ அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு வகை ஸ்பெஷலாக இந்த ஷைல் டால்கனோ இருக்கிறதுனால சிறிய துணை அலகு, இப்போது இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா 30 இயர்ஸ் தான் சிறிய துணை அலகு, அதுக்குள்ளே வந்து 16 இயர்ஸ் ரகமான ஆர்ஆர்என்ஏ தான் இருக்கும். நம்ம அங்கேயே படத்துலேயே பார்த்தோம், 30 இயர்ஸில் என்னென்ன ஆர்ஆர்என்ஏ வருது, 50 இயர்ஸில் என்ன வருது, 40 இயர்ஸில் என்ன வருதுன்னா. ஸோ இந்த 16 இயர்ஸ் வந்து ஈஸியாக வந்து மொழிபெயர்ப்பை தொடங்குவதற்கு அட்டாச் ஆகுது. அந்த சிறப்பு வகையான எஸ்டி சீக்வன்ஸில் தான் போயிட்டு இந்த சிறிய துணை அலகு, இது பாக்டீரியாவில் பேசிகிட்டு இருக்கோம் சரிங்களா. நம்ம ரெண்டுத்தையுமே மாற்றி மாற்றி கம்பேரிட்டிவாக தான் நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்குறோம். ஏன்னா அதுலேருந்து நிறைய கேள்விகள் வரும். இது ஒரு சின்ன கன்ஃபியூஷனாக இருக்கும், பட் நம்ம தான் தெளிவாகிக்கணும், எங்கெங்கன்னு பிரித்து போட்டு எழுதிக்கணும். ஸோ இதில் எல்லா நோட்ஸுமே நான் புக்கில் இருக்கிறத லைன் பை லைனாக கொடுத்துருக்குறேன், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அழகாக உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி. சரி, இயல்பாக இப்போ மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன் நடைபெறாத நேரத்தில் இந்த சப்யூனிட் இருக்கு இல்லையா, சிறிய பெரிய துணை அலகுகள் ரெண்டுமே பிரிந்த நிலையில் இருக்கும். 30S plus 50S. இது வந்து நம்மளுக்கு எதில் சொல்கிறோம், ப்ரோகரேட்டில் தான் இந்த மாதிரி இருக்கும். இதுவே வந்து 40S plus 60S வந்து யூக்கரேட்டில் இருக்கும். சரி, இப்போது நம்ம வந்து மூணு விதமாக பிரிக்கிறாங்க இந்த டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு. எப்படி வந்து படியெடுத்தலை மூணாக பிரித்தாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் தொடக்கம், நீட்டிப்பு, நீட்சியடைதல், முடிவுறுதல், அதே தான் இங்கேயும். இப்போ இங்கே தொடக்கி கூட்டமைப்பு ஸ்டார்டிங்கில் யார் யாரெல்லாம் தேவை, யாரெல்லாம் இருந்தால் இந்த டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்ப்பு ஸ்டார்ட் ஆகி அமினோ அமிலங்கள் ஆர்ஆர்என்ஏவில் இணைக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 30S. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல பாக்டீரியாவை பற்றி தான் இந்த டிரான்ஸ்லேஷனில் கொடுக்குறாங்க வச்சுக்கோ. 30S தேவை. எம்ஆர்என்ஏ டிரான்ஸ்கிரிப்ஷன் படியெடுத்தல் நடைபெற்று வந்த எம்ஆர்என்ஏ தேவை கண்டிப்பாக. அப்புறம் இனிஷியேஷன் ஃபேக்டர், தொடக்க காரணி, இவங்க தான் இனிஷியேஷன் ஃபேக்டர். இதுக்கான எக்ஸ்பேன்ஷன் 1 2 3, 3 பேர் தேவை, அவங்க 3 பேருமே தேவை. அப்புறம் ஆற்றலை கொடுப்பதற்காக ஜிடிபி குவானோசைன் ட்ரைபாஸ்பேட், அப்புறம் Mg2+ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அயனி, இவரும் தேவை. அது தாண்டி ஆற்றல் பெற்ற டிஆர்என்ஏ, இந்த டிஆர்என்ஏ வந்து தொடக்க கூட்டமைப்பில் எந்த ஆரம்ப கோடானுக்கு தேவையான அமினோ ஆசிட் தான் வேணும் இல்லையா, அதுக்காக இது வந்து ஒரு ப்ரோகரேட்டுன்றதுனால எஃப் மெத்தியோனைன் அதை கேரி பண்ணிக்கிட்டு வரக்கூடிய டிஆர்என்ஏ. இவர் வந்து ஆற்றல் பெற்றிருக்கணும். அதுனா ஆற்றல் ஏற்றம் பெற்ற டிஆர்என்ஏ அப்படின்னா இது எப்படி ஆற்றலேற்றம் பெறுது ஒரு டிஆர்என்ஏ? அதாவது டிஆர்என்ஏ ஒரு அமினோ ஆசிடை கேரி பண்ணிக்கிட்டு வருதுன்னா அவர் வந்து ஆற்றலேற்றம் பெற்றவர். எப்படி இந்த ப்ராசஸ் நடக்குதுன்னா, இதுக்கு ஒரு என்சைம் தேவைப்படுது. அமினோ அசைல் கடத்து ஆர்என்ஏ சிந்தடேஸ் அப்படின்ற இந்த என்சைம் என்ன பண்ணுதுன்னா, ஃபர்ஸ்ட்டு ஏடிபியோட உதவியோட ஒரு அமினோ ஆசிடை தன் வசப்படுத்திக்குது. சரிங்களா? அப்போ அந்த அமினோ ஆசிடை டிஆர்என்ஏவோட இணைச்சிட்டு பிறகு இவங்க தனித்தனியாக போயிடுறாங்க. இப்போ இதில் ஏடிபி வந்து ஒரு பாஸ்பேட்டை பயன்படுத்தி தான் இந்த வேலையை செய்யுது. ஸோ ஏடிபி ஃபார்ம் ஆகி வெளியில் போயிடுது. கடைசியாக என்ன பண்ணுது, இந்த டிஆர்என்ஏ ஒரு அமினோ ஆசிடை இணைச்சி இந்த சிந்தடேஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நொதியும் வெளியில் போயிடுது. ஸோ கடைசியாக அந்த டிஆர்என்ஏ ஒரு அமினோ ஆசிடை கேரி பண்ணி ஆற்றலேற்றம் பெற்று, இதை தான் வந்து ஆற்றலேற்றம் பெற்ற கடத்து ஆர்என்ஏ அப்படின்னு இருக்கு. இது வந்து நம்ம புக்லேயே படத்துலேயே கொடுத்துருக்காங்க, ரொம்ப சுலபமாக இருக்குது. இதில் என்ன என்சைம் வேணும், என்ன எனர்ஜி மாலிக்யூல், எந்த ஏடிபியா ஜிடிபியா எது வந்து தேவைப்பட்டது. இந்த என்சைமோடைய பணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அமினோ ஆசிடையும் டிஆர்என்ஏயும் இணைச்சி விடுற வேலை, அவ்வளோ, ரொம்ப சிம்பிள். சரி, ஸோ இவங்கெல்லாம் இருந்தால், இந்த எல்லாருமே இருந்தால் தான் தொடக்கி கூட்டமைப்பு இதில் கொடுக்கப்பட்டிருக்கா, இதை நோட் பண்ணிக்கணும். சரி, அடுத்தது இப்போ நம்ம தொடக்கி கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய IF3யோட வேலை என்ன? இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை இருக்குது, அதையும் நான் வந்து சார்ட்டில் கொடுக்குறேன், ரொம்ப சுலபமாக புரியும். IF3 வந்து 30S, அதாவது சிறிய துணை அலகு, இந்த 30S எம்ஆர்என்ஏவோட இணைக்கிற வேலையை தான் இந்த IF3 பண்ணுது. ஸோ சிறிய துணை அலகு இருக்குது, அதில் போய் எம்ஆர்என்ஏ பைண்ட் ஆகணும். இந்த வேலையை IF3 பண்ணிட்டார். அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறாங்க, எப்படி வந்து படிப்பு சட்டகம் பொருத்தணும், இப்போ எப்படி வந்து பொருந்துது, how to set the reading frame. இது நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒரு தொடக்க ஆரம்ப கோடான்னு இருக்குது, அது இருந்தால் தான் ஒரு ஆர்என்ஏல இந்த ரீடிங் ஃப்ரேம், ஓப்பன் ரீடிங் ஃப்ரேம்னு சொல்லுவோம். இதெல்லாம் எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து எஃப்மெட் டிஆர்என்ஏ, இவர் வந்து ஒரு ஆற்றலேற்றம் பெற்றவர். அதை வந்து ஒரு சிறிய துணை அலகு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறிய துணை அலகுல வந்து 3 பகுதிகள் இருக்கும். E, P, A. இதை பற்றி பின்னாடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டு வரோம். சரி, இப்போ நம்ம இங்கே வருவோம், எப்படி இந்த படிப்பு சட்டகம் வந்து பொருத்துறாங்கன்னு. டிஆர்என்ஏ அது யாரை வச்சுட்டு இருக்கு, எஃப்மெட். இவர் வந்து இப்போது ஆற்றலேற்றம் பெற்றவர். இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா சிறிய துணை அலகுல பி பகுதியில் வந்து இணைகிறார். யார்? டிஆர்என்ஏ. அவர் எதை வச்சிருக்காரு? தொடக்க கோடானுக்கான மெத்தியோனைன், அதுவும் ப்ரோகரேட்டுன்றதுனால எஃப் மெத்தியோனைன், அதை கேரி பண்ணிட்டு வந்து சிறிய துணை அலகுல பி பகுதியில் ஜாயிண்ட் ஆகிறார். சரிங்களா? இந்த ப்ராசஸை யார் செய்கிறா? டிஆர்என்ஏவும் இவரையும் இணைக்கிற பி பகுதியில் டிஆர்என்ஏவும் இணைக்கிற இந்த வேலையை யார் செய்கிறான்னா IF2. ஏற்கனவே IF3யோட வேலையை இங்கே பார்த்துட்டோம். அப்போது IF2, இந்த IF2 இந்த வேலையை செய்யுது. ஸோ இப்படி பண்ணுற இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் அதாவது செட் the reading frame அப்படின்னு சொல்கிறாங்க. படிப்பு சட்டகம் பொருந்துறது. இப்படி பொருத்திட்டார் யார்? இப்போ இது கேள்வியாக வரலாம். IF2ஓட வேலை படிப்பு சட்டகம் பொருத்துதல், சிம்பிள். அதே மாதிரி சிறிய துணை அலகு எம்ஆர்என்ஏவோட யார் இணைக்கிறான்னா IF3. இப்படி தான் நம்மளுக்கு கேள்விகள் வந்து ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும் இதெல்லாம். சரி, தொடக்க கூட்டமைவு உருவானவுடன் இவங்க எல்லாமே ஜாயின் பண்ணிட்டாங்க. யார் யார் தேவை? டிஆர்என்ஏ வந்து பி பகுதியில் உட்காந்துட்டாரு. அப்புறம் வந்து எம்ஆர்என்ஏவும் அந்த துணை அலகுல போய் உக்காந்துருச்சு. இந்த PEA இவங்க 3 பேருமே வந்து சிறிய துணை அலகுல தான் இருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு தேவையானவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்என்ஏல சிறிய துணை அலகு, எம்ஆர்என்ஏ, டிஆர்என்ஏ இவங்க 3 பேர் தான் முக்கியம். இவங்க 3 பேருமே கூட்டமைப்பை உருவாக்கிட்டாங்கன்னா அதுதான் தொடக்க கூட்டமைப்பு ரொம்ப முக்கியம். இதுக்கு வந்து இந்த வேலையை செய்யறதுல IF3யோட வேலை வந்து 30Sையும் எம்ஆர்என்ஏ இணைக்குது. அவர் முடிஞ்ச உடனே இந்த தொடக்க கூட்டமைப்பு இதெல்லாம் கம்ப்ளீட்டாக 3 பேரும் இணைஞ்ச உடனே நான் சொன்ன அந்த டிஆர்என்ஏ, ஆர்ஆர்என்ஏ, எம்ஆர்என்ஏ இவங்க 3 பேருமே இருக்காங்க பாரு. அப்போ IF3 வெளியில் போயிடுது. அப்புறம் என்ன ஆகுதுன்னா பெரிய சப்யூனிட், அதாவது பெரிய துணை அலகு 50S அவர் வந்து 30Sோட இணைகிறார். இணைந்து 70S ஆக மாறுது. ஏன்னா இது வந்து ப்ரோகரியேட்டிக். இதுக்கு தேவையான ஆற்றலை யாரா வழங்குறாங்கன்னா GTP, guanosine triphosphate. இந்த தொடக்க கூட்டமைப்பில் GTPயும் தேவைப்படும்னு நான் போட்டிருந்தேன் அந்த வட்டத்தில், சரிங்களா? ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த வேலையை பண்ணிட்டாங்க, சரிங்களா? இதை தான் கேள்விகளாக அமையும், ரொம்ப கவனமாக நோட் பண்ணிங்க. நம்ம புத்தகத்தில் இருக்கக்கூடிய படங்கள் தான் இதெல்லாம். ஸோ இதை தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே வரோம். ஸோ நம்ம IF3 அப்புறம் வந்து IF2ஓட வேலையை பார்த்துட்டோம். சரி, இப்போது இந்த பெரிய துணை அலகு வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த தொடக்க கூட்டமைப்போட இணையுது இல்லையா, அந்த நேரத்தில் இவங்க 2 பேருமே வெளியில் போயிடுறாங்க. யார்? IF1, IF2 ரெண்டு பேரும். ஏற்கனவே IF3 வெளியில் போயிடுறாரு. தொடக்க கூட்டமைப்பு உருவான உடனேயே IF3 வெளில போயிடுறாரு. அந்த தொடக்க கூட்டமைப்பில் பெரிய துணை அலகு சேர்ந்தவுடனே இவங்க 2 பேருமே இனிஷியேஷன் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய 1 and 2 ரெண்டு பேரும் வெளில போயிடுறாங்க. இதில் IF1 பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணல. இந்த IF1 எங்கே அசோசியேட் ஆயிருக்குன்னா இந்த சிறிய துணை அலகு, அதாவது 30S இருக்கு இல்லையா பாக்டீரியால, அதில் ஏ சைட்டில் வந்து அசோசியேட் அதோட தொடர்புடையது இந்த IF1. அதுவும் இல்லாமல் இது எதை தடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடக்க கூட்டமைப்பு உருவாகிறதுக்கு முன்னாடியே பெரிய துணை அலகு வந்து இதில் உட்காந்துடக்கூடாது, இதில் வந்து ஜாயிண்ட் ஆகிடக்கூடாது. அதை தடுக்கிற வேலையை தான் இந்த IF1 பண்ணுது. இந்த தொடக்க கூட்டமைப்பு உருவான பிறகுதான் லார்ஜ் சப்யூனிட் செட் ஆகணும். ஸோ ப்ரீமெச்சூர்டாக ஒரு எதுவுமே செட் ஆகிறதுக்கு முன்னாடியே லார்ஜ் சப்யூனிட் வந்து உட்காந்துருச்சுன்னா ப்ராசஸ் ஒழுங்காக நடக்காது. ஸோ அந்த ஒரு பெரிய வேலையை இந்த IF1 செய்கிறாரு. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே தொடக்கம் ஆயிடுச்சு, எல்லாரும் ரெடி. இப்போ நம்மளுக்கு அடுத்தடுத்து புது புதுசாக டிஆர்என்ஏ வந்து புது புது அமினோ அமிலங்களை கொண்டு வந்து ஏற்கனவே இருக்கிற அமினோ அமிலத்தோட இணைக்கிற வேலையை பண்ணிகிட்டே வந்தோன்னா ஒவ்வொரு மணியாக கோத்துக்கிட்டே வரும். இதுதான் வந்து நீட்சி அடைதல் அப்படின்னு சொல்கிறாங்க, எலாங்கேஷன். சிறிய துணை அலகின் பிணைப்பிடங்கள், இதில் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். 3 பகுதிகள் இருக்கும் அதில்னு சொன்னோம். இப்போ ஏல வந்து தான் இந்த IF1 வந்து அசோசியேட் ஆகிருக்குன்னு சொன்னோம். பி பகுதியில் தான் வந்து ஸ்டார்ட் கோடானை வைத்திருக்கக்கூடிய, அதாவது எஃப் மெத்தியோனைனை வைத்திருக்கக்கூடிய டிஆர்என்ஏ வந்து உட்காருவோம்னு நம்ம சொன்னோம். அது தாண்டி இ, அதாவது exit, E for exit. So A amino acyl பகுதி, பி வந்து பெப்டைடல் பகுதி, இ வந்து வெளியேற்றம் பகுதி, எக்ஸிட்னா வெளியே போகிறது. சரி, இந்த பி பகுதியை நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு தொடக்க அமினோ அமிலத்தை, அதாவது மெத்தியோனைன், அதை கொண்டு வந்து செகண்ட் இடமான பியில் தான் இந்த டிஆர்என்ஏ எஃப் மெத்தியோனைன் கொண்டு வருது இல்லைங்களா, அது வந்து பி பகுதியில் தான் உட்காரும். அதுக்கு அடுத்து கொண்டு வரக்கூடிய அனைத்து அமினோ அமிலங்களும் டிஆர்என்ஏ கொண்டு வர இல்லையா, அந்த தொடக்க குறியீடுக்கு அடுத்து இருக்கக்கூடிய அமினோ அமிலங்கள் அது எல்லாமே ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அமினோ அசைல் பகுதியில் தான் கொண்டு வரும். ஏன்னா ஃபஸ்ட்டே போயிட்டு ஒரு தொடக்க குறியீடு ஏயுஜிக்கான அமினோ அமிலத்தை டிஆர்என்ஏ ஃபஸ்ட்டு டிஆர்என்ஏ கொண்டு போய் ஏல உட்காந்துருச்சுன்னா பின்னாடி வரக்கூடிய எந்த அமினோ அமிலமும் வந்து ஜாயின் ஆகிறதுக்கான பகுதி இல்லாமல் போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு ஜாயின் ஆகிறவர் பிலையும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய எல்லாருமே ஏலையும் இருக்கிறாங்க. சரி, இப்போது ஹைட்ரஜன் பிணைப்பு ஒன்று ஃபார்ம் ஆகுதான் யார் யாருக்கு இடையில? இப்போ பாருங்க, இப்போ இவர் தான் வந்து இங்கே பாருங்க, பி இருக்கு, ஏ இருக்கு, இந்த இடத்துல வந்து எக்ஸாக்டாக இங்கே வந்து இ இருக்கும். இவர் பி இடத்துல வந்து ஒரு அமினோ ஆசிட் இருக்கும், இவர் தான் தொடக்கம். அதே மாதிரி ஏ இடத்துல வந்து ஒரு அமினோ ஆசிட் இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பாண்டு ஃபார்ம் ஆன உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணிடுவாங்கன்னா இந்த டிஆர்என்ஏ வெளியில் போயிடும். சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி இதில் என்ன கொடுத்துருக்குறாங்க, இது எதுக்காக நம்ம போட்டிருக்கோம்? ஏ உடன் பிணைய. இப்போ நம்ம அமினோ ஆசிட் இடத்துல ரெண்டாவது அமினோ, இவர் தானே ரெண்டாவது, இவர் தான் ரெண்டாவது ஆற்றலேற்றம் பெற்ற டிஆர்என்ஏ. சரிங்களா? இவர் வந்து இந்த ஏ இடத்துல இந்த டிஆர்என்ஏ வந்து இந்த ஏ இடத்துல உட்காரணும்னா யார் யார் தேவைன்னா ஒரு எனர்ஜி மாலிகூல் ஜிடிபி தேவை, எலாங்கேஷன் ஃபேக்டர், ரெண்டு விதமான எலாங்கேஷன் ஃபேக்டர் இருக்கு. Elongation factor TS, elongation factor TU, அதாவது நீட்சி அடையும் காரணிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்கள. டிஎஸும் டியும் தேவை, கூடவே ஒரு ஆற்றல் தேவை, ஜிடிபி தேவை. இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டிஆர்என்ஏ ரெண்டாவதாக வரக்கூடிய டிஆர்என்ஏ தூக்கி ஏ பகுதியில் உட்கார வச்சிருவாங்க. அதுக்கு இவங்க கூட்டமைப்பை நோட் பண்ணிக்கணும். ஸோ எந்த பாண்டு ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க இந்த ஏ இடத்துல இந்த டிஆர்என்ஏ உட்கார வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் பிணைப்பு மூலமாக தான் பாண்ட் ஃபார்ம் பண்ணுறாங்க. அதே மாதிரி பிக்கும் இந்த ஃபஸ்ட்டு தொடக்க அமினோ ஆசிட் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஹைட்ரஜன் பிணைப்பு தான் ஃபார்ம் பண்ணுது. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பி மற்றும் ஏ இடத்துல அமினோ அமிலங்கள் இணைஞ்சிடுச்சு. இணைந்த உடனே என்னன்னா இந்த பெப்டைடல் டிரான்ஸ்ஃபரேஸ் அப்படின்னு ஒரு நொதி இருக்குது. இது எங்கடா இருக்குன்னா ஆர்ஆர்என்ஏ கிட்ட இருக்கு. இந்த ஆர்ஆர்என்ஏல இருக்கக்கூடிய இந்த பெப்டைடல் டிரான்ஸ்ஃபரேஸ் என்ன பண்ணுதுன்னா பி கிட்ட முதல்ல இருக்கக்கூடிய ஒரு அமினோ ஆசிட் இங்கே இருக்கு பாருங்க, எஃப் மெத்தியோனைன். அதே மாதிரி செகண்டாக கொண்டு வந்தவர் இங்கே ஒரு அமினோ ஆசிட் இருக்குது. இந்த ரெண்டு அமினோ ஆசிடையும் இணைக்கிறாரு, டைபெப்டைடு பாண்டை ஃபார்ம் பண்றாரு. யாரு? இந்த பெப்டைடல் டிரான்ஸ்ஃபரேஸ். பிக்கும் ஏக்கும் இடைப்பட்ட அமினோ அமிலங்களுக்கு இடையே ஒரு டைபெப்டைடு பாண்டை ஃபார்ம் பண்ணிடுறாரு. யாரு? அந்த நொதி. அப்படி நடந்து முடிஞ்ச உடனேயே டைபெப்டைட் பிணைப்பு உருவாச்சா, அப்போ இந்த பி சைட் பகுதியில் இருக்கக்கூடிய முதல் அமினோ ஆசிடை கொண்டு வந்த இந்த டிஆர்என்ஏ இருக்கு இல்லையா, அதுக்கும் இந்த மெத்தியோனைன் எஃப் மெத்தியோனைனுக்கும் இருக்கக்கூடிய பிணைப்பு பிரேக் ஆகுது. பிரேக் ஆகிட்டு இந்த டிஆர்என்ஏ வெளியேற்றப்பட்டு பி பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு, இதுக்கு முன்னாடி இருக்கும் இல்லைங்களா, இங்கே என்ன இருக்கும்னு சொன்னேன், இ இருக்கும்னு சொன்னேன். இவர் வந்து ஈக்கு நகர்ந்துருவார். இவர் இப்போ பி இடம் காலி ஆகிடும். ஏன்னா பி பகுதியில் இருக்கக்கூடிய முதல் அமினோ ஆசிடை கொண்டு வந்தவர் இ பகுதிக்கு ஜம்ப் ஆனோடனே இவர் இதை வைத்திருக்கிறார் பாருங்க, இவர் இங்கே பி பகுதி ஏலேருந்து பி பகுதிக்கு ஜம்ப் ஆகிடுவார். இப்போ ஏ பகுதி காலி ஆயிடுச்சா, அந்த ஏ பகுதிக்கு புதுசாக மேலே சொன்ன மாதிரி ஒரு ஜிடிபி எலாங்கேஷன் ஃபேக்டர் அவங்களாம் இருக்காங்க இல்லையா, ரெண்டு எலாங்கேஷன் ஃபேக்டர் அவங்களுடைய உதவியோட மூணாவதாக ஒரு அமினோ ஆசிட் வந்து ஏ சைட்டில் உட்காரும். இப்படி தான் வந்து அடுத்த அமினோ ஆசிட் வந்து உட்காருது. ஸோ நம்ம சொன்னோம் பி இடத்தில் உள்ள டிஆர்என்ஏ, அதாவது ஃபஸ்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அமினோ ஆசிடுக்கும் டிஆர்என்ஏக்கும் உள்ள சகப்பிணைப்பு, அங்கே என்ன பிணைப்பு இருக்கா, ஒரு கோவலன் பாண்ட் இருக்குது, அது வந்து உடைந்து அந்த டிஆர்என்ஏ இ சைட்டுக்கு அந்த டிஆர்என்ஏ நகர்கிறது. ஸோ அவ்வளோதாங்க. இப்படி பல நீட்சி நிலைகள் அடுத்தடுத்து பல பெப்டைடு பிணைப்புகள் உருவாகி கடைசியாக எண்ட் ஆஃப் the இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைவுறுதல் குறியீடு வந்துடும். வழக்கம் போல் அங்கே எப்படி நிறைவுறுதல் குறியீடு இருக்கோ அதே மாதிரி இங்கே நிறைவுறுதல் குறியீடு வந்துச்சுன்னா நம்மளுக்கு மொழிபெயர்ப்பு அந்த பாலிபெப்டைடு சங்கிலி உருவாக்கம் அதோட நிறுத்தப்பட்டு விடும். ஸோ கடைசியாக நிறைவுறுதல். நிறைவுறுதலை பார்த்தீங்கன்னா 3 டேஷில் தான் இருக்கும். 3 டேஷில் வந்து இந்த மூணுத்தில் நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா, நிறுத்து குறியீடுகள் இந்த 3 பேரில் யூஏஏ, யூஜிஏ, யூஏஜி இந்த 3 பேரில் யார் வந்தாலும் ஜிடிபி சார்ந்த டெர்மினேஷன் ஃபேக்டர், டிஎஃப்னா இங்கே டெர்மினேஷன் ஃபேக்டர் அவர் வந்து ஆக்டிவேட் ஆகிடுவார். இந்த 3 பேரில் யார் வந்தாலும் அதுக்கு வந்து ஒரு ஜிடிபி வந்து ஆற்றல் கொடுக்குது இந்த டெர்மினேஷன் ஃபேக்டருக்கு. அப்போ என்ன ஆகுது, பாலிபெப்டைட் சங்கிலி உடைஞ்சிடுச்சு. இந்த எனர்ஜியை பயன்படுத்தி இந்த டிஎஃப் என்ன பண்ணுது, அந்த ஆர்ஆர்என்ஏ இருக்கு இல்லையா, ரைபோசோம், அதுலேருந்து அந்த உருவாக்கப்பட்ட பெப்டைடு அந்த பல சங்கிலிகளை that mean அந்த அமினோ அமிலங்கள்லாம் இணைக்கப்பட்டு உருவாச்சு இல்லைங்களா பாலிபெப்டைட் சங்கிலி, அதை உடைச்சி மொழிபெயர்ப்பு கூட்டமைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டு அது மட்டும் இல்லாமல் டிஆர்என்ஏவை ரைபோசோம்ல இருந்து விடுவிக்கப்படுது. இந்த மாதிரி அந்த உருவான புரோட்டீனும் டிஆர்என்ஏவும் விடுவிக்கப்பட்டு அப்புறம் 2 பேரும் தனித்தனியாக போயிடறாங்க. ஸ்மால் சப்யூனிட், சிறிய துணை அலகு பெரிய துணை 2 பேரும் வெளியே. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். இதில் என்ன ஸ்டார்டிங், அந்த தொடக்கம் இனிஷியேஷன் ஃபேக்டர் தேவை 1 2 3, அப்புறம் எலாங்கேஷன் ஃபேக்டர் தேவை, அப்புறம் டெர்மினேஷன் ஃபேக்டர் தேவை. இவங்க 3 பேருமே காரணிகள். இவங்களாம் அந்தந்த நேரத்துக்கு வந்து தேவையான உதவிகளை செஞ்சுட்டு போயிடுவாங்க. இனிஷியேஷன் ஃபேக்டரில் நம்மளுக்கு இந்த தொடக்க கூட்டமைப்பில் யார் யார் வரான்னு நோட் பண்ணிங்க. தொடக்க கூட்டமைப்பு செட் ஆன உடனேயே அப்புறம் எலாங்கேஷன் நீட்சி அடைதல் நடைபெறும். ஒரு ஒரு அமினோ ஆசிட் ஃபஸ்ட்டு 2 tRNA B சைட்லேயும், ஃபஸ்ட்டு இது வந்து பிலையும், செகண்டாக வந்து ஏலையும் இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லாருமே ஏல தான் வருவாங்கன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ இது ரெண்டு பேருக்கும் பெப்டைட் பாண்டு ஃபார்ம் பண்ண உடனே இந்த பியில் இருக்கிற ஒரு ஈக்கு போயிடுவார், ஏல இருக்கிறவர் பிக்கு வந்துடுவார். அப்புறம் ஏ சைட்டு வந்து காலி ஆகிடும். ஸோ மூணாவது வந்து ஏ சைட்டில் வருவார். இப்போ செகண்டுக்கு தேர்டுக்கும் பாண்டு ஃபார்ம் ஆகும். முடிஞ்ச உடனே அந்த நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த கோவலன் பாண்டை வந்து பிரேக் பண்ணிட்டு தான் இந்த அமினோ ஆசிட் பிரிஞ்சு அந்த ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடியவர்லாம் வந்து இ சைட்டுக்கு போவார், பி சைட்லேருந்து இ சைட்டுக்கு போவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ்லாம் நடந்து தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய பெப்டைடு பாண்டுகளை வந்து அமினோ அமிலங்களுக்கு இடையே உருவாக்கப்பட்டு நம்மளுக்கு வந்து பெப்டைடு சங்கிலி, பாலி பெப்டைடு சங்கிலி வந்து உருவாக்கப்படுது. ஏன் இதுக்கு பாலி பெப்டைடு சங்கிலினா, ஒவ்வொரு அமினோ ஆசிடுக்கும் இடையில நிறைய பெப்டைடு பாண்டை வந்து ஃபார்ம் பண்ணுது இல்லையா, அதனால இதை வந்து பாலி பெப்டைடு சங்கிலி அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. இது பாலிபெப்டைடு சங்கிலி தான் புரதமாக அது பிரைமரி ஸ்ட்ரக்சர், செகண்டரி இரண்டாம் நிலை, அப்புறம் டெர்ஷியரி, இந்த மாதிரிலாம் நம்ம கடைசி நிலை உருவ அமைப்பு மாற்றங்கள்லாம் ஏற்படும் இல்லையா புரதத்தில், அது மாதிரி கடைசியாக புரதமாக மாறும். அதுதான் வந்து ஒரு செயல்படு புரதமாகவோ ஒரு அமைப்பு புரதமாகவோ நம்மளுக்கு வேலை செய்யுது. இவ்வளோ தான் டிரான்ஸ்லேஷன், மொழிபெயர்த்தல். இது ரொம்ப ரொம்ப பிக்கஸ்ட் டாபிக் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். பட்
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
நீங்கள் இதை ஒரு கதை மாதிரி கேட்டுட்டு வந்துட்டீங்கன்னா, ஒரு 2-3 வாட்டி நீங்கள் இதை கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக டிரான்ஸ்கிரிப்ஷனும் சரி டிரான்ஸ்லேஷனும் சரி, படியெடுத்தல் மொழிபெயர்த்தல் ரொம்ப சுலபமாக புரிஞ்சிடும். புரத சேர்க்கை வந்து இந்த மாலிகுலர் ஜெனட்டிக்ஸில் வரக்கூடிய எல்லா கேள்விகளுமே இதுதான் டஃப்பான ஒரு டாபிக், நம்மளால் ஈஸியாக நீட் லெவலில் பதில் சொல்ல முடியும். இது சார்ந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.